அனைவருக்கும் வணக்கங்கள். நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் வந்து நம்ம வந்து நிலவாசலில் பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. நானுமே அப்படி தாங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரேன். இந்த நிலவாசலில் பூஜை பண்ணுறதுக்கு நான் உருளி தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த உருளி ரெடி பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் வந்து சில பொருட்கள்லாம் சேர்த்தோம்னா ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், அதோட பாசிட்டிவ் வைப்போடு இருக்கும். ஏன்னா குலதெய்வம் வந்து வாசம் செய்கிற இடம் இல்லைங்களா நிலைவாசல். அதனால் அதை எப்போவுமே வந்து தொடச்சி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் வைக்கிறது, இல்லை நம்ம வந்து அழகாக மாலை கட்டி விடுறது, இதெல்லாம் நிலவாசலில் பண்ணலாம். மாவிலை தோரணம் கட்டலாம். இந்த மாதிரிலாம் செய்யும்போது அந்த நிலவாசலே ரொம்ப அழகாக இருக்கும். நானுமே அப்படி தாங்க பண்ணுவேன். கோவிலில் லெமன் கொடுத்துருந்தாங்க நமக்குமே, லெமன் மாலை, அதையும் நான் கட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து உருளியில் வந்து நம்ம இன்னுமே நல்ல வாசனையான பூவெல்லாம் சேர்த்தா ரொம்பவே நல்லது. ஆனால் என்கிட்ட வந்து மல்லிகைப்பூ இல்லை, அதனால் நான் ரோஸ் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து சேர்க்கும்போது வாசனையான பூ இருந்தால் கண்டிப்பாக சேருங்க. நிலவாசல் எவ்வளோ கமகமன்னு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து எல்லா தெய்வத்துடைய அருளும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்னொரு பக்கம் ஆழந்தாங்க கரைச்சி வச்சிட்ருக்கேன் நான். இந்த ஆழம் கரைக்கிறது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து மஞ்சள் தண்ணியில் குங்குமம் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம வழக்கம் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு தாங்க ஆழத்தில் வந்து கரைச்சி வைப்போம். அதுதான் நானும் வந்து சுண்ணாம்பு வாங்கி வச்சு கரைச்சிருக்கேன். இது கூட இன்னும் ஒரே ஒரு வரமிளகா மட்டும் போட்டால் போதுங்க. ஒரு பக்கம் நிலவாசலில் உருளியும் இன்னொரு பக்கம் நம்ம ஆழம் கரைச்சி வச்சதையும் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு பக்கம் லெமனில் வந்து குங்குமம் வச்சு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இன்னுமே நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நிலவாசலுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அச்சதெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வைப்பேன். இன்னமுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். குலதெய்வமே நம்ம வீட்டில் தான் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து அது தோணுங்க. கோலம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக கோலம் போட்டு வச்சுருக்கேன். துளசி மாடத்தில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நிலவாசல்லையும் விளக்கு வச்சுருக்கேன். நான் எப்போவும் சொல்கிறது தான், விளக்கு வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அழகே ஒரு தனி அழகு தான் இல்லைங்களா? அதனால் விளக்கு வச்சுருக்கேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்தி. எனக்கு வந்து விநாயகர் பெருமான் ரொம்பவே பிடிச்சமான ஒரு தெய்வங்க. அதனால் சங்கடகர சதுர்த்திக்கு நான் வந்து என்னால் முடிஞ்சது ஏதாவது நெய்வேத்தியம் செய்வேன். அப்படி இல்லைன்னா பாலாவது காய்ச்சி வச்சு நான் வந்து அவருக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி தாங்க. அங்கே வெளியில் இருக்கிற விநாயகருக்கு வந்து ஆரஞ்சு பழம் தான் நான் வந்து நெய்வேத்தியம் வச்சுட்டு அவருக்கு கற்பூர ஆரத்திலாம் காட்டி விட்டுருக்கேன். அதே மாதிரி நம்ம சாயப்பாவுக்கும் காட்டி விட்டேன். உள்ளே பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி சொன்னது போலவே நான் நல்ல சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேங்க. கீழே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு நான் மாம்பழம் வச்சுருக்கேன். ரொம்ப எளிமையான பூஜை தாங்க. ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேறாமலே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 3 சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் போயிட்டு விநாயகர் கோவிலில் அபிஷேகத்துக்கு பொருட்கள் பால், தயிர், பன்னீர், உங்களால் என்ன முடியுதோ விபூதி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அது கண்டிப்பாக நிறைவேறும். இது வந்து எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயந்தான். அதனால தான் நான் வந்து இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சங்கடகர சதுர்த்தி பற்றி நான் நிறைய நம்ம வீடியோஸ்லலாம் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.